Delta Weatherman Hemachandar வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். ஜனவரி பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் Delta Weatherman Hemachandar வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில இரண்டாம் சுற்று குளிர்கால மழை தீவிரமடைந்திருக்கு. இது குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தமிழகத்தில் பரவலாக மழை பதிவாகி இருக்கு. அதிகபட்சமாக மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடியில் பனிரெண்டு சென்டிமீட்டர் மழைப்பொழிவும், செம்பனார் கோவில் பகுதியில் பதினோரு சென்டிமீட்டர் மழைப்பொழிவும், மயிலாடுதுறையில் பத்து சென்டிமீட்டர் மழைப்பொழிவும் பதிவாகியிருக்கு. அதே போல சென்னை புழல் பகுதியில் ஆறு சென்டிமீட்டர், மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் ஐந்து சென்டிமீட்டர், காரைக்காலில் ஐந்து சென்டிமீட்டர், சென்னை மீனம்பாக்கத்தில் ஐந்து சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கு. இது மட்டும் அல்லாமல் அதிகாரப்பூர்வம் இல்லாத மழை தரவுகள் பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடியில் இருபத்தோரு சென்டிமீட்டர் மழைப்பொழிவும், மயிலாடுதுறை மாவட்டம் இருக்காட்டுச்சேரியில் இருபது சென்டிமீட்டரும், நெடுவாசலில் பதினான்கு சென்டிமீட்டர், திருவெண்காடு பதினான்கு சென்டிமீட்டர், திருவாரூர் மாவட்டம் பேரளம் பகுதியில் ஒன்பது சென்டிமீட்டர் என வடக்கு டெல்டாவில் பரவலாக கன முதல் மிக கனமழையும் ஓரிரு இடங்கள்ல அதீத கனமழையும் பதிவாகியிருக்கு. மயிலாடுதுறை மாவட்டத்தை பொறுத்தளவிற்கு நேற்று பிற்பகல் முதல் தொடங்கிய மழை நேற்று நள்ளிரவு வரைக்கும் தொடர் மழைப்பொழிவாக பதிவானது. இதன் விளைவாக சம்பா அறுவடை பயிர்கள் பெரிதாக பாதிக்கப்பட்டிருக்கு. அறுவடைக்கு தயாரான பயிர்கள் பல்வேறு இடங்கள்ல சேதமடைந்திருப்பதும் வேதனை அளிக்கிறது. தற்போதைய சூழல்ல வானிலை அமைப்பை பொறுத்தளவிற்கு காற்றழுத்த தாழ்வு நிலை இலங்கை மற்றும் அதனை ஒட்டிய மன்னார் வளைகுடா பகுதிகளில் நிலவி வருகிறது. இந்த காற்றழுத்த தாழ்வு நிலை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் குமரிக்கடல் நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் விளைவாக ஈரப்பதம் மிகுந்த கீழ்திசை காற்றின் ஊடுருவல் தமிழகத்தில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு தொடரும் என எதிர்பார்க்கப்படுது. இன்று ஜனவரி பத்தொன்பதாம் தேதியை பொறுத்தமட்டில் தமிழகத்தில் பரவலாக அநேக இடங்கள்ல மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதாவது சென்னை உள்ளிட்ட வடகடலோரம், வடக்கு உள் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், கொங்கு மண்டலம், மேற்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், தென் கடலோரம், தெற்கு உள் மாவட்டங்கள் என ஒட்டுமொத்த தமிழகத்திலும் பரவலாக இன்றைய தினம் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய உள் மாவட்டங்களான ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி போன்ற வட மாவட்டங்கள்ல பரவலாக மிதமானது முதல் சற்றே கனமழை எதிர்பார்க்கலாம். ஒரு சில இடங்கள்ல கனமழை பதிவாகக்கூடும். வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். குளிர்ந்த சூழல் நிலவும். அதே போல மத்திய மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களான கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல பரவலாக வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். விட்டு விட்டு மழை எதிர்பார்க்கலாம். அநேக இடங்கள்ல மிதமானது முதல் சற்றே கனமழையும், கடலோர பகுதிகளில் ஒரு சில இடங்கள்ல கனமழையும் பதிவாகும். குறிப்பாக மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல இன்றைய தினம் மீண்டும் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல மத்திய உள் மாவட்டங்கள், அதாவது அரியலூர், திருச்சி, பெரம்பலூர் போன்ற மாவட்டங்கள்லையும் இன்றைய தினம் பரவலாக மிதமானது முதல் சற்றே கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்று மாலை இரவு நேரங்கள்ல கொங்கு மற்றும் மேற்கு மாவட்டங்களான கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர், நாமக்கல், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் போன்ற மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்களான நாமக்கல், கரூர் போன்ற மாவட்டங்கள்லையும் மாவட்டத்தின் பல இடங்கள்ல மிதமானது முதல் சற்றே கனமழை பதிவாகும். ஒரு சில இடங்கள்ல இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. தென் மாவட்டங்களை பொறுத்தளவிற்கு படிப்படியாக மழையின் தாக்கம் துவங்கக்கூடும். குறிப்பாக புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, தேனி, மதுரை, விருதுநகர் உள்ளிட்ட ஒட்டுமொத்த தென் மாவட்டங்கள்லையும் பரவலாக இன்றைய தினம் மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஒரு சில இடங்கள்ல கனமழையும் பெய்யக்கூடும். கனமழை வாய்ப்பு பொறுத்தளவிற்கு ராமநாதபுரம் மாவட்டத்தின் கடலோர பகுதி, தூத்துக்குடி மாவட்டத்தின் நம்ம கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. மிக கனமழை தென் மாவட்டங்கள்ல குறிப்பாக திருநெல்வேலி மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், அதாவது ஊத்து, நாலுமுக்கு, கக்காச்சி மற்றும் மாஞ்சோலை போன்ற பகுதிகளில் இன்றைய தினம் மிக கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒட்டுமொத்தமா தென் மாவட்டங்களை பொறுத்தளவிற்கு நாளை இரவு வரைக்குமே தென் மாவட்டங்கள்ல மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தேனி, தென்காசி, மதுரை, விருதுநகர், திண்டுக்கல் போன்ற மாவட்டங்கள்ல ஜனவரி இருபதாம் தேதி இரவு வரைக்குமே விட்டு விட்டு மழை பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. மழை தொடங்குவதில் தாமதம் ஏற்பட்டாலும் மழைப்பொழிவு முடிவடைவதிலையும் தென் மாவட்டங்களுக்கு நேரம் வந்து சற்று தாமதமாக தான் நிறைவு பெறும். சென்னை உள்ளிட்ட வட மாவட்டங்களை பொறுத்தளவிற்கு இன்று மாலை இரவுடன் மழையின் தாக்கம் படிப்படியாக குறைய தொடங்கும். மழை படிப்படியாக விலகத் தொடங்கும். சென்னை உள்ளிட்ட வட மாவட்டங்கள்ல இன்று இரவுடன் மழை நிறைவு பெறும். டெல்டா மாவட்டங்களை பொறுத்தளவிற்கு நாளை முற்பகல் பத்து அல்லது பதினோரு மணி முதல் படிப்படியாக இந்த சுற்று மழைப்பொழிவு விலகத் தொடங்கும். அதே போல தென் மாவட்டங்களை பொறுத்தளவிற்கு நாளை இரவுடன் இந்த சுற்று மழைப்பொழிவு விலகத் தொடங்கும். ஒட்டுமொத்தமா தமிழகத்தில் ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் மீண்டும் பனிப்பொழிவும் வறண்ட வானிலையும் குளிரும் அதிகரிக்க தொடங்கும். இந்த மழை வானிலை அப்படிங்கிறது விடை விடைபெறும். இந்த சூழல்ல நேற்று முதல் பெய்து வரும் தொடர் மழையின் காரணமாக குறிப்பாக டெல்டா மாவட்டங்கள்ல அநேக இடங்கள்ல அறுவடை பணிகள் பெரிதாக பாதிக்கப்பட்டிருக்கு. வடக்கு டெல்டாவின் பெரும்பாலான பகுதிகளில் அறுவடைக்கு தயாரான பயிர்கள் பெரும் சேதம் அடைந்திருக்கு. இந்த சூழல்ல நாளை முற்பகல் வரைக்கும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. டெல்டா மாவட்டங்கள்ல விட்டு விட்டு மழை பதிவாகும். அறுவடைக்கு தயாரான பயிர்களை பாதிக்கும் அளவிற்கும் அறுவடை பணிகளுக்கு இடையூறு கொடுக்கும் அளவிற்கும் மழைப்பொழிவு இன்றைய தினம் இருக்கும். இதன் காரணமாக டெல்டா விவசாயிகள் இன்றும் நாளையும் அறுவடை பணிகளை சற்று ஒத்தி வைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. பிறகு அறுவடைக்கு ஏதுவான சூழல் ஏற்படும் போது நீங்க மீண்டும் அறுவடை பணிகளை தொடரலாம். குறிப்பாக வடக்கு டெல்டாவை பொறுத்தளவிற்கு அடுத்த சில தினங்கள் இந்த தண்ணீர்லாம் வடிய வைத்து தான் நீங்க வந்து அறுவடை பணிகளை மேற்கொள்ள முடியும். அந்த சூழல்ல வடக்கு டெல்டாவை பொறுத்தளவிற்கு இன்று இரவுடனே அந்த கனமழைக்கான வாய்ப்புகள் விலகிவிடும். ஆஹ் தெற்கு டெல்டால இன்று இரவு நாளை அதிகாலை வரைக்குமே நமக்கு அந்த கனமழைக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது தொடரும். நாளை காலை முற்பகல் ஒரு பத்து பதினோரு மணியுடன் டெல்டா மாவட்டங்கள்ல கனமழை வாய்ப்பு விலகிவிடும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஆனால் தற்போதைய நிலையிலேயே மயிலாடுதுறை, திருவாரூர் மாவட்டத்தின் வடக்கு பகுதி, தஞ்சாவூர் மாவட்டத்தின் வடக்கு பகுதிகளில் பெரும் சேதம் ஏற்பட்டிருக்கு என்பது குறிப்பிடத்தக்கது. மீனவர்களை பொறுத்தளவிற்கு எந்தவித எச்சரிக்கையும் இல்லை. இந்த தாழ்வு நிலை மன்னார் வளைகுடா மற்றும் குமரிக்கடல் பகுதி நோக்கி நகர்வதன் காரணமாக கடலுக்கு செல்லக்கூடிய மீனவர்கள் சற்று எச்சரிக்கையுடன் மீன்பிடித்து வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஆழ்கடலில் அவ்வப்போது தரைக்காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். நன்றி.